அந்த நாத்தத்துல அவங்களை நிக்க வச்சாங்க. ஏன் இந்த அம்மா அதுக்கு இவங்களையெல்லாம் அரெஸ்ட் பண்ணலாம்? அப்போ இது வந்து அவங்களுக்கு மட்டும்தான் ஆட்சியா? மத்திய அரசு கொடுக்குற நலத்திட்டங்களை ஒண்ணுமே எல்லாத்துலயுமே ஸ்டிக்கர் ஒட்டுறதா அவங்க வேலை. நாட்டையும் நம்ம தேசிய கீதத்தை அவ அவமதிக்கிறதுக்கு சமம். இது வந்து ரொம்ப குற்றமான செயல்தான். சட்டப்பேரவையில வந்து தமிழ் தாய் வாழ்த்தும் தேசிய கீதமும் கண்டிப்பா இசைக்கணும். ஆனா அது வந்து இசைக்கப்படாம இருக்கிறது அது முதலமை முதலமைச்சரோட இயலாமை தான் இதெல்லாம் காரணம். கண்டிப்பா வந்து இது எப்ப அப்ப இருந்தே இது வந்து தேசிய கீதம் வந்து நம்ம நம்ம நாட்டோட தேசிய கீதம் வந்து இசைக்கணும். இது ரொம்ப கண்டிக்கத்தக்கது. அவர் ஆளுநர் வந்து அவர் வெளிநடப்பு பண்ணது ரொம்ப சரியானது. இது ஆளுங்கட்சிக்காரவங்க பண்ணா வந்து அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. இதே நம்ம வந்து நம்ம மகளிருக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கு. இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில பாலியல் பலாத்காரம் நடந்த பொண்ணுக்கு நீதி கிடைக்கணும்னு நம்ம மகளிர் அணி மகளிர் அணி தலைவியெல்லாம் வந்து ஆட்டு மந்தையோட சேர்ந்து வந்து அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. அந்த நாத்தத்தில் அவங்கள நிற்க வச்சாங்க. ஏன் இந்த அம்மா அதுக்கு இவங்களையெல்லாம் அரெஸ்ட் பண்ணலாம்? அப்போ இது வந்து அவங்களுக்கு மட்டும்தான் ஆட்சியா? இது மக்களுக்கான ஆட்சி கிடையாது. அவங்க எதைத்தான் ஏற்றுக்கிறாங்க? எதையுமே நம்ம மத்திய அரசு கொடுக்குற நலத்திட்டங்களை ஒன்றுமே எல்லாத்துலேயுமே ஸ்டிக்கர் ஒட்டுறதா அவங்க வேலை. ஸ்டிக்கர் ஒட்டி ஒட்டியே அவங்க வந்து ஆனால் என்ன இருந்தாலும் இந்த ஆட்சி வந்து இனிமே வந்து மக்களுக்கு பயன் தருமா என்றது ஒரு கேள்விக்குறிதான். அது மட்டும் இல்லை, இப்போ கூட ஒரு நியூஸை பார்த்தேன். கிண்டியில் ஒரு ஆட்டோ நிறையா நிறுத்தி வச்சுருக்காங்க. அதெல்லாம் ஜேசிபி வச்சு ஏற்றி பூரா இது பண்ணி வச்சுருக்காங்க. அது எத்தனை பேரோட வாழ்வாதாரம் கெடுது. இப்போ அவங்கெல்லாம் வந்து போராட்டம் பண்ணால் என்ன ஆகும்? அவங்களால அவங்களுக்கெல்லாம் கேள்விக்குறியாக இருக்குது. அந்த ஆட்டோ ஒரு ஆட்டோ செலவு பண்ணனா அவங்க ரெண்டு லட்ச ரூபா ஆகும். அப்போ அவங்க குடும்பத்துக்கு வந்து பசங்களை படிக்க வைக்கிற இதெல்லாம் என்ன பண்ணுவாங்க? அப்போ இதெல்லாம் முதலமைச்சர் தான் நான் எடுத்த எல்லாத்தையும் சரிப்படுத்தணும். அவர் எனக்கு என்னன்னு அவர் பாட்டுக்கு இருந்தால் எப்படி ஆட்சி சிறப்பாக இருக்கும்? ஒரு பெண்ணுக்கு நீதி கிடைக்கிறதுக்கு அவர் எந்த ரெஸ்பான்ஸும் கொடுக்கல. இதே லேடிஸுக்கு வந்து வந்து பண்ணும்போது அதுக்கும் அவர் எந்த இதுவும் முடிவு எடுக்கல. ஏன்னா இந்த தேசிய கீதம் பாடப்படாது நம்ம நாட்டையும் நம்ம தேசிய கீதத்தை அவ அவமதிக்கிறதுக்கு சமம். இது வந்து கண்டிப்பாக வந்து இது வந்து ரொம்ப குற்றமான செயல்தான்.